வேற மாதிரினா எந்த மாதிரி?
அது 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 வந்துப்பா.
அதேதான். அது வந்து
ஐயோ
டேய் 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 டேய், நீ சொல்ல திணற, அவன் மூச்சு விட திணறான்டா.
இல்லப்பா, நான் தான் சொல்லுவேன். நான் உண்மையை தான் சொல்லுவேன்.
டேய் கையேறா, கடங்காரன் கொலகாரன் ஆயிட்டு போற.
ஆமா.
அது வந்துப்பா, நான் இப்ப இத சின்ன கடையை ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா ஒரு ப்ராஜெக்டா பண்ணி இன்டர்நேஷனல் லெவல்ல பெரிய பிராண்ட் ஆக்கி காட்டுவேன்னு கான்பிடண்டா சொன்னேன். அவங்களும் அதை நம்பி லோன் கொடுத்துட்டாங்க.
அப்படியா? டேய் பார்த்தா, அவன் லோன் வாங்கின கதையை சொன்னா அவன் பொய் சொல்ற மாதிரியே நீ என்ன பாக்குற? ஏண்டா என்கிட்ட பொய் சொல்றானா?
ஆமா. இல்ல, ஆமா.